உங்களுக்கு 40ல இருந்து 50 வயசாயிடுச்சா அப்படின்னா இது கண்டிப்பா கேளுங்க. கேட்ட உடனே மனசு ஏத்துக்காது, ஆனா இதுதான் நெசம். நம்மள யாருமே இன்னும் நிறைய வருஷம் உசுரோட இருக்க போறதில்ல. போகும்போது எதையும் தூக்கிட்டு போக போறதில்ல. அதனால கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. செலவு செய்ய வேண்டியதுக்கு செலவு செய்யுங்க. சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல சந்தோஷமா இருங்க. உங்களால முடிஞ்சதான தர்மத்தை யோசிக்காம செய்யுங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. நீங்க கவலைப்படுறதால எதையாவது நிறுத்த முடியுமா? வர்றது வந்தே தீரும். நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம பொருளுக்கெல்லாம் என்ன ஆகுமோன்னு கவலைப்படாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்ததெல்லாம் உங்க வாழ்க்கையோட முடிஞ்சு போயிடும். உங்களை கேட்காமலேயே அதெல்லாம் முடிச்சு விட்டுருவாங்க. உங்க பிள்ளைங்கள பத்தி கவலைப்படாதீங்க. அவங்களோட வாழ்க்கை அவங்களுக்குன்னு விதிச்சபடிதான் நடக்கும். அதுல நீங்க எந்த மாத்தத்தையும் செய்ய முடியாது. சம்பாதிக்கிறேன்னு பணத்தை தேடி அலையாதீங்க. பங்குச்சந்தையெல்லாம் தலை வச்சு படுக்காதீங்க. பணத்தை விட உங்க உடம்புதான் முக்கியம். பணம் உடம்ப சரி பண்ணிடாது. 1000 ஏக்கர் நிலம் இருந்தாலும் ஒரு நாளைக்கு அரை கிலோ அரிசிக்கு மேல உங்களால திங்க முடியாது. அரண்மனையே இருந்தாலும் கண்ண மூடி நிம்மதியா தூங்க எட்டுக்கெட்டு இடம் போதும். அதனால ஓரளவுக்கு இருந்தா அதுவே போதும்னு நிம்மதியா இருங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத ஆளை காட்டுங்க பாக்கலாம். அதனால உங்களை யாரு கூடயும் ஒப்பிட்டு பாக்காதீங்க. பணம், பேரு, சமூக அந்தஸ்துன்னு மனச போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்க சந்தோஷமாவும் உடம்பு தெம்பாவும் ரொம்ப நாளா இருந்து மத்தவங்களுக்கு ஒரு உதாரணமா வாழுங்க. யாரும் மாற மாட்டாங்க. யாரையும் மாத்த முயற்சி பண்ணாதீங்க. அதனால உங்க நேரமும் உடம்பும் தான் வீணாகும். நீங்க உங்களுக்காண்டி ஒரு நல்ல சூழ்நிலைய உருவாக்கி அதுல எப்பவும் சந்தோஷமா இருங்க. உடம்பு நல்லா இருக்கும், மனசு சந்தோஷமா இருந்தா தான் ஆரோக்கியத்துக்கு நல்லது. உற்சாகமா இருக்கும்போது நோயெல்லாம் ஓடி போயிரும். எப்பவும் உற்சாகமா இருக்கிறவங்கள நோய் நொடி அண்டாது. நல்ல மனசு, உடற்பயிற்சி, வெயிலு, நல்ல சாப்பாடு, தேவையான சத்து மாத்திரை, இதெல்லாம் இன்னும் ஒரு 20-30 வருஷம் உங்களை வாழ வைக்கும். இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க? எல்லாத்துக்கும் மேல உங்களை சுத்தி நடக்கிறது எல்லாம் நல்லபடியா நடக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வர்ற நாளெல்லாம் நல்லா இருக்க வாழ்த்துக்கள்.